வணக்கம் நண்பர்களே. நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தருமபுரி புத்தக திருவிழா தொடக்க விழா தருமபுரியில் மதுராபாய் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். முன்னதாக எம்பி திரு செந்தில் அவர்கள் வரவேற்றார்கள். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமை தாங்கி உரையாற்றினார். விழாவில் தொடக்கத்தில் பள்ளி மாணவியின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து எம்எல்ஏக்கள் திரு வெங்கடேஸ்வரன், திரு ஜி கே மணி, தருமபுரி எம்பி திரு ஆ மணி ஆகியோர் உரையாற்றினார்கள். இறுதியாக அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் உரையாற்றினார். அதன் சில காட்சிகள் உங்கள் பார்வைக்காக வெளியிடப்படுகிறது. பார்த்து மகிழுங்கள். இந்த புத்தக திருவிழா வருகின்ற பதினான்காம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அது சமயம் நீங்கள் அந்த புத்தக திருவிழாவை கண்டு ரசித்து மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
என்றும் வருகவே சபையோரே வருகவே.
தரகிடதோம் தத் தரகிடதோம் தாங்கு தரகிடதோம் தரகிடதா தரகிடதீம் ததீம் ததீம் த தகிட்ட தகதீம் தரகிடதீம் தகிட்ட தகிட்ட த.
கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே.
சந்திக்க அதிகமாக பொதுமக்கள் கூடுகின்ற பொதுமக்கள் சந்திக்கின்ற பொதுமக்களை சந்திக்கக்கூடிய அவருடைய எண்ணத்தை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படுவது போன்ற நிகழ்வுகள். ஆக இந்த நிகழ்ச்சியில் காலையில் வந்து காலையில் ஒரு இந்த பகுதியில் ஒரு போராட்டம் போராட்ட.